எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே வந்து சிவன் சன்னதி, முருகர் சன்னதி எல்லாமே உண்டுங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமைன்றதுனால விளக்கு போடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். வாங்க கோயிலை காட்டுறேன். மூலவர் வந்து சிவன், அம்பாள் சாமி பேர் வந்து அண்ணாமலையார், அம்பாள் பேர் வந்து உண்ணாமலையம்மன். கோயில் வந்து சின்ன கோயிலாக இருந்தாலும் எல்லா தெய்வ சன்னதியும் உண்டுங்க. நடராஜர், பைரவர் எல்லா சன்னதியும் உண்டு. இப்போ ஒவ்வொரு இடமா பார்க்கலாம். சிவனுக்கு வலது பக்கம் வந்து பிள்ளையார் சன்னதியும் இடது பக்கம் வந்து முருகர் சன்னதியும் இருக்குங்க. முருகர் சன்னதி இது. அது ஏற்ற மாதிரி வந்து சைடில் நடராஜர் சிலை வச்சுருக்காங்க. நடராஜர் சன்னதி. வாசலுக்கு வந்து உள்ளே நுழையும் போது வலது பக்கம் வந்து பைரவர் சன்னதி. நான் எப்போவுமே சனிக்கு வந்து சனிக்கிழமை தோறும் சனிக்கு விளக்கு போடும்போது பைரவருக்கும் விளக்கு போட்டுருவேங்க. அதே மாதிரி பிள்ளையாருக்கும் விளக்கு போட்டுருவேன். ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு போட்டுட்டு அப்புறம் பைரவருக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சனி பகவானுக்கு வந்து விளக்கு போட்டுருவேன். விளக்கு போட்டாச்சு. நான் காலையில் கோயில் திறந்த உடனே ரெண்டாவது ஆளாக நான் வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து சனி பிரதோஷன்றதுனால ஈவினிங் வந்து நல்ல சரியான கூட்டம் இருக்கும். அதனால் அர்ச்சனைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துட்டு, எனக்கு வந்து கால் கொஞ்சம் பிரச்சனைன்றதுனால ரொம்ப நேரம் நிற்க முடியாதுன்றதுனால அபிஷேகம் முடிஞ்சுதாங்க வந்து பார்ப்பேன். பிள்ளையாருக்கு வந்து விளக்கு போட்டாச்சுங்க. அடுத்தது பைரவருக்கும் விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ சனி பகவானுக்கும் விளக்கு போட்டாச்சுங்க. அர்ச்சனையும் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் நல்லா பெரிய கிரவுண்டுங்க. இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு நல்லா வந்து நிறைய பேர் நின்று பார்க்குற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் இடம். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் ரவா கிச்சடி தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கேரட்டு, ஒரு நாலஞ்சு பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி சின்ன பேனில் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிட்டேன். இப்போ உப்புமா செய்கிறதுக்கு மற்ற பொருள் என்ன தேவைன்றதை பார்த்துடலாம். நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேங்க. கடலப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி இப்போ இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் எடுத்திருக்கேன். வாணலில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து இப்போ கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். அது பொன்னிறமாக செவக்கிற வரலும் வறுத்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். நம்ம வந்து இந்த பச்சை மிளகா போடுறோம் பார்த்தீங்களா? பச்சை மிளகா போடும்போது கொஞ்சம் நீள வாக்கில் ரெண்டாக கீறின மாதிரி போடுங்க. ஏன்னா நம்ம பீன்ஸு சேர்க்கறதுனால பச்சை மிளகாயும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு வந்து அது பசங்க சாப்பிடும்போது அது பீன்ஸுன்னு நினச்சி சாப்பிடும்போது காரம் அதிகமாக தெரியும். அதனால் கொஞ்சம் நீள வாக்கில் பச்சை மிளகாயை சேர்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை மிளகான்றது நம்மளுக்கு சாப்பிடும்போது தனியாக தெரியும். அதே மாதிரி நான் இந்த வெங்காயத்தை கூட இஞ்சியும் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது வெங்காயத்தை கூட சேர்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதை தனியாக காட்ட முடியல. இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக செவந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பொன்னிறமாக வர வரலும் வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நீட் நீட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள் பச்சை மிளகா. இதே மாதிரி உப்புமா செய்யும்போதோ இல்லை கிச்சடி பண்ணும்போதோ வெஜிடபிள் சேர்க்கும்போது மிளகாயை கொஞ்சம் நீட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காயிலேயே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அந்த பக்கம் குக்கர் வந்து வச்சாச்சுங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே கரெக்டாக ஒரு விசில் வந்தால் போதுங்க. அது நம்ம வந்து குயிக்காக பண்ணுறதுக்கு நான் சொல்கிற மெத்தடில் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குக்கர் வந்து ஸ்டீம் வந்துடுச்சுங்க. நம்ம வெயிட் போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டுறாதீங்க, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா அந்த தக்காளி இருக்கிற தண்ணி வந்து வெங்காயத்தை வந்து வதங்க விடாது, வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளார விசிலே வந்துடுச்சு. ஒரு விசில் போருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற ரவையை அதில் சேர்த்துக்கலாம்.
ரவா வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரலும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாங்க. அப்போ தான் உப்புமா வந்து நல்லா பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா ஒரு மாதிரி நல்லா வரும். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ மீ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு சிம்மில் கூட வச்சுக்கலாங்க. வச்சுட்டு பாருங்கள், காய் நல்லா ஒரே விசிலில் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் தண்ணி கொதிக்குது பார்த்திங்களா? நான் ஒரு டம்ளருக்கு வந்து மூன்றரை டம்ளர் விடுவேன். இதில் மூணு டம்ளர் விட்டுட்டு நம்ம அந்த அரை டம்ளர் வந்து இந்த காயில் விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்து காயும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு டம்ளர் தண்ணியை விட்டுட்டு கிளறும்போது வந்து எல்லாம் தெறிக்குன்றதுனால தான் சிம்மில் வச்சுக்க சொன்னேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வெந்தால் போகிறோங்க. நல்லா பிசு பிசுப்பு இல்லாமல் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் கடைசியில் நெய் கொஞ்சம் சேர்ப்பேன். அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும். காய் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. ஒரே ஒரு விசில் போருங்க. ரொம்பவும் குழையாமல் நல்லா திட்டமாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த காயும் எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலரி விட்டுட்டு கடைசியாக நெய்யும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ அந்த காயெல்லாம் அது கூட சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். எப்படி வந்திருக்குன்றத நெய்யும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஃபைனலாக நான் உங்களுக்கு அதை ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கிச்சடிக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், கரண்டியால் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக உதிர உதிர நல்லா கரண்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் அந்த வெந்தயக்கீரை போட்டிருந்தோம் பார்த்திங்களா, வெந்தயம் அதை நல்லா சூப்பராக முளைச்சி வந்தது இல்லைங்களா. அதை இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அது சாம்பார் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.